இழப்பு நமக்கு நேரிடுதில்ல. எவ்வளோ டைம் வேஸ்ட், எவ்வளோ எனர்ஜி வேஸ்ட்டு, எவ்வளோ நம்ம சமாதானத்தை கெடுக்குது, எவ்வளோ தேவனை கனவீனப்படுத்துகிறோம். நம்முடைய பாவத்தினால் அவருக்கு ஒரு கெட்ட பேர், நாம சமாதானம் கெடுது, அவருடைய நாமம் மகிமைப்படுறதில்லை, அதனால் அது மற்றவர்களுக்கு இடரலா நேரிடலாம். அதான் என்ன சொல்ல வரேன்னா, நாம் அந்த யோசித்து பாருங்க. இது இந்த இந்த இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை பற்றி நீங்கள் யோசித்து பாருங்க, நான் என் வாழ்க்கையை பற்றி யோசித்து பார்க்குறேன். எத்தனை முறை நாம் விழுந்திருப்போம் அல்லது இழுக்கப்பட்டிருப்போம், இழுக்கப்பட்டு விழுந்திருப்போம். அதனால் எவ்வளோ இழப்பு, எவ்வளோ இழப்பு. பலவிதமான சோதனைகளுக்கு ஆகப்பட்டிருக்கிறோம் நாம். எல்லா ஒரு சிலர் வந்து ஒரு விதமாக, இன்னொரு சிலர் வேறு விதமாக. இப்போ சோதனைன்னா இதை புரிஞ்சுக்கணும் பாருங்கள், கொஞ்சம் இது ப்ராடான விஷயம். எப்படி ரொம்ப ப்ரா ரொம்ப விரிவான ஒரு கருத்து சோதனைன்னா. ஏன் இது நாம் நம்முடைய அனுபவத்தில் ஒருவேளை நமக்கு வந்து ஒன்று ரெண்டு பாவங்களில் தான் நம்ம சோதிக்கப்படுறதுனால நாம் எப்படி நினச்சிக்கூடாதுன்னா இவ்வளோ தான் இருக்குன்னு கிடையாது. எவ்வளோ விதத்தில் சோதிக்கப்படலாம். நீங்கள் ஒன்று ரெண்டு விதத்தில் சோதிக்கப்படலாம், பக்கத்தில் இருக்கிறார் வேறு வேறு விதத்தில் சோதிக்கப்படலாம். சிலர் வந்து பெருமைக்கு நேராய் சோதிக்கப்படுகிறார்கள், சிலர் வந்து இச்சிக்க சோதிக்கப்படுகிறார்கள், சிலர் வந்து கோபம் படும்படி சோதிக்கப்படுகிறார்கள். சிலருக்கு கோபம் வந்து ஒரு பெரிய பிரச்சனை, ஆனால் இன்னொருத்தருக்கு அது கோபம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. அவங்களுக்கு வந்து பெருமை ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், இச்சை ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். சிலருக்கு வந்து செய்யக்கூடாததை செஞ்சிருவாங்க, அதுதான் பிரச்சனை. சிலர் வந்து செய்ய வேண்டியதை செய்ய மாட்டாங்க, அதுதான் பிரச்சனை. வேறு வேறு வித்தியாச வித்தியாசமாக வரும், ஆளுக்கு ஏற்ற மாதிரி, சுவாபத்துக்கு ஏற்ற மாதிரி. சிலருக்கு வந்து சிலர் எப்படின்னா தவறான காரியத்தை ஆசைப்படுவாங்க, அதுக்கு அது அது அதை குறித்த ஒரு சோதனை வரும் அவங்களுக்கு. சிலர் எப்படின்னா கரெக்டான காரியத்தை தான் ஆசைப்படுவாங்க, ஆனால் அளவுக்கு மிஞ்சி ஆசைப்பட்டுருவாங்க. அதுவும் தப்பு தானே, அதுவும் பாவம். முதலாவது உன் தேவனாகிய கர்த்தரை அன்பு கூறுவாயாக, அப்புறம் இரண்டாவது பிறனிடத்தில் அன்பு கூறுவாய். அதை திருப்பி போட்டால் அது பாவம். கடவுளை முதல்ல அன்பு கூறாம பிறனிடத்தில் முதல்ல அன்பு கூர்ந்தா அது பாவம் ஆயிடும். எதை எங்கே வைக்கணுமோ வைக்கணும், எதை எவ்வளோ ஆசைப்படணுமோ அவ்வளோ ஆசைப்படணும். எல்லாத்த விட பயங்கரமான பாவம் எதுனா, மோசமான பாவம் எதுனா நான் நினைக்கிறேன், இயேசுவே நீ வேண்டாம், இயேசுவே எனக்கு வேண்டான்னு தள்ளி விடுவது தான் பாவம், இருக்கிறதுல பெரிய பாவம். இயேசுவே எனக்கு வேண்டான்னு சொல்கிற அந்த பாவத்துக்கு தான் ஜனங்க நரகம் போவாங்க. அல்லது இயேசு அண்டை வந்தவர்கள் இனி நான் இயேசுவை நம்ப போகிறதில்ல, எதுக்கு நான் நம்பணும், நம்பி நான் பிரயோஜனம் அப்படின்னு சில நேரம் சோதிக்கப்படுகிறார்கள். அதுவும் பயங்கரமான ஒரு சோதனை, பயங்கரமான ஒரு. அப்போ என்ன சொல்ல வரேன்னா, நாம் பல விதத்தில் சோதிக்கப்பட்டிருக்கோம். இப்போ நான் சொன்ன ஏன் இவ்வளோ உதாரணம் சொன்னேன்னா, அப்போ நீங்கள் இதுக்கு ரிலேட் பண்ணலாம். சிலர் இதில் சோதிக்கப்பட்டலாம், சிலர் அதில் சோதிக்க. பாயிண்ட் என்னன்னா, எவ்வளோ விதத்தில் சோதிக்கப்பட்டு எவ்வளோ தடவை நம்ம இழுக்கப்பட்டு விழுந்து தவி எவ்வளோ இழந்திருக்கிறோன்னு சொல்ல வரேன். இதெல்லாம் நடக்கலைன்னா இப்படி நாம் இழுக்கப்பட்டு விழலைன்னா எந்த அளவுக்கு நம்முடைய சமாதானம் இன்னும் அதிகமாக இருந்திருக்கும், இன்னும் எவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்திருக்கலாம், இன்னும் எவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ஸோடு வாழ்ந்திருக்கலாம், இன்னும் எவ்வளோ எஃபெக்டிவாக இருந்திருக்கலாம், இன்னும் இன்னும் டைமும் எனர்ஜியும் எவ்வளோ இருந்திருக்கும், இன்னும் எவ்வளோ கடவுளுக்காக செஞ்சிருக்கலாம், இன்னும் எவ்வளோ கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்திருக்கலாம், இன்னும் எவ்வளோ கடவுளுக்காக சாட்சியாக இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் தோணலை நமக்கு. அதனால தான் இந்த போதனை பிரயோஜனம் உள்ளது. இயேசு என்ன பண்ணுறாரு? இனிமேல் வேற விதமாக வாழணுமா, உனக்கு வழியை சொல்லித்தரேன். சோதனைக்கு உட்படாமல் இருக்கிறதுக்கு வழி அப்படின்னா அது இழுக்கும், ஆனால் நீ அதனால இழுக்கப்பட மாட்ட. அது இழுக்கும், ஆனால் நீ அதனால இழுக்கப்பட மாட்ட. என்ன மாதிரி இருக்கிறதுக்கான வழி என்னது? விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அதை தான் அவர் அங்கே பண்றாரு. கெத்செமனே தோட்டத்தில் அவர் அவங்கள்ட்ட சொல்றது மட்டும் இல்லை, அதை தான் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். மூணு மணி நேரம் அவர் அதை தான் பண்றார், விழித்திருந்து ஜெபம் பண்றாரு. அவங்க தலைகளை பண்றாங்க, ஜெபம் பண்ணாம தூங்குறாங்க. அவர் விழித்திருந்து ஜெபம் பண்றாரு. அந்த பாடம் அன்னைக்கு அவங்களுக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கும் நமக்கு பொருந்தும். ஆகவே இதை பார்ப்போம், விவரமாக பார்ப்போம் இந்த பாடத்தை. எல்லாம் சொல்லுங்க, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அதுதான் வழி. சோதனைக்கு உட்படாமல் இருப்பதற்கு வழி வந்து விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.